வணக்கம் எல்லாருக்குமே. இன்றைய நாள் நாங்க எங்களுடைய அவதானத்தை சற்று வளிமண்டலவியல் திணைக்களம், அதாவது காலநிலை மாற்றத்தில் செலுத்துவோமாயின் ஒரு சில விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அதாவது 4ஆம் திகதி இன்றிலிருந்து தொடர்ச்சியாக இலங்கையில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பருவப்பெயர்ச்சி மழை தொடர்ச்சியாக காணப்படும் என்றுதான் அந்த விடயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு இந்த பருவப்பெயர்ச்சி மழை எங்கெங்கு பெய்ய போகின்றது, எவ்வாறான மாற்றங்கள் இடம்பெற போகின்றது என்று நாங்கள் தற்பொழுது அதன் பக்கம் அவதானத்தை செலுத்தலாம். சில சமூக வலைதளங்களில் பார்வையிடும் பொழுது மீண்டும் மழையா, மழை வேண்டாம், நாங்கள் அனுபவித்தது போதும் என்றவாறு எங்களுடைய மக்களினுடைய அவல குரல் அனைவரையுமே திரும்பி பார்க்க வைத்த ஒரு விடயமாக கூட இருக்கின்றது. இதன் அடிப்படையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது நாட்டினுடைய ஏனைய பகுதிகளை பொறுத்தவரை பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை பெய்வதற்கு வாய்ப்பு காணப்படுவதாகவும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கே அதிக சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் பொழுது மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களை பொறுத்தவரை சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மேல் மத்திய, சப்ரகமுவ மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவக்கூடும் என்றவாறு கூறப்படுகின்றது. அதாவது இந்த காலத்தை பொறுத்த மட்டில் பனிமூட்டத்துக்கு அதிகளவான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் பொழுது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக ஏற்படக்கூடிய காற்று அல்லது மின்னல் தாக்கங்களிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எவ்வாறு அதற்கான வழிவகைகளை மேற்கொள்ளலாம், எவ்வாறு தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இதன் தொடர்ச்சியாக நோக்கும் பொழுது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை, அதாவது குறிப்பாக திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களை பொறுத்தவரை அங்கும் மழை, அதாவது கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளை தினம், அதாவது 5ஆம் திகதியை பொறுத்தவரை வடக்கு, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் பொழுது எதிர்வரும் 6ஆம் திகதி மற்றும் 7ஆம் திகதிகளில் நாடு முழுவதுமே பல இடங்களில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்பு காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மன்னார், அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், மாத்தளை, அதன் தொடர்ச்சியாக கண்டி, நுவரெலியா, கொழும்பு மற்றும் கம்பகா, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, பதுளை மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 8ஆம் திகதியை பொறுத்தவரை வடமத்திய, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பதுளை மாவட்டத்திற்கும் சற்று கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுவதாகவும், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும் பொழுது 9ஆம் திகதியை பொறுத்தவரை நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 10ஆம் திகதியை பொறுத்தமட்டில் நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்பு காணப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. அதாவது வடகில் பருவக்காற்று காலம் இது என்பதால் தொடர்ச்சியாக இலங்கையில் பல இடங்களில் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் ஒரு தீவிரமான வானிலை நிகழ்வதற்குரிய எந்த வாய்ப்பும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு இல்லை என்பதால் பொதுமக்கள் இது தொடர்பாக தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ளவோ இல்ல தேவையற்ற பயங்கள் பீதிகள் எதையும் ஏற்படுத்திக் கொள்ளவோ வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக புயலினால் மிக கனமழை கிடைத்தது. அண்மைய கால பகுதியை பொறுத்தமட்டில் இலங்கையில் புயலின் தாக்கம் சற்று அதிகமாகவே இருந்து மக்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு சம்பவம் இன்னும் அது தொடர்பான விடயங்களிலிருந்து மீண்டு எழாத சந்தர்ப்பங்களில் குறிப்பாக மெது மெதுவாக இலங்கை மீண்டெழுந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு இலங்கையில் ஒரு மழை வீழ்ச்சியா என்று அனைவரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இதில் நாங்கள் குறிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம், வடகில் பருவ பெயர்ச்சி மழை என்பதால் அனர்த்தங்களோ அல்லது ஏனைய சிக்கலுக்குள் உள்ளாக வேண்டிய தேவை இல்லை என்பதால் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. இருப்பினும் கூட ஈரலிப்பான மண், அதாவது நுவரெலியா, கண்டி, பதுளை, கேகாலை, ரத்தினபுரி, அதன் தொடர்ச்சியாக மாத்தளை இவ்வாறு இருக்கக்கூடிய இவ்வாறான மாவட்டங்களுக்கு சற்று கனமழை கிடைத்தால் அது ஆபத்தாக மாறக்கூடும். காரணம், ஈரலிப்பான மண் இருக்கக்கூடிய இடங்கள் இன்னும் மீண்டு மெது மெதுவாக மீண்டு எழுந்து வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த இடத்தில் மீண்டும் ஒரு மழை வீழ்ச்சி, அந்த மண் ஈரப்பதன் காயும் முன்னரே அங்கு மழை வீழ்ச்சி கிடைக்குமாக இருந்தால் மண் சரிவு ஏற்படுவதற்குரிய அபாயம் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான பகுதிகளில், இவ்வாறான மாவட்டங்களுக்கு உட்பட்ட இடங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் சற்று அவதானமாகவே இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காரணம், மண் சரிவு ஏற்படுமாயின் தங்களுடைய இயல்பு நிலை பாதிக்கப்படலாம். எனவே அனர்த்தத்திலிருந்து முன்கூட்டியே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இவ்வாறான விடயங்களை கடைபிடிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். குறிப்பாக எதிர்வரும் 6, 7, 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் மத்திய, ஓவா மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு குறிப்பிடப்பட்ட இந்த மாவட்டங்களில் அனர்த்த மீட்பு பணிகளில் ஈடுபடுவோரும் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. எந்த நிலையிலும் ஆயத்தமாகவும் அது தொடர்பாக ஒரு விழிப்பாகவும் முன்கூட்டிய ஏற்பாடுகளை செய்து கொள்வதும் நல்லது என்றவாறும் கூறப்படுகின்றது. எனவே இதுதான் தொடர்ச்சியாக இன்று 4ஆம் திகதியிலிருந்து 10ஆம் திகதி வரையில் இலங்கையில் ஏற்படக்கூடிய காலநிலை மாற்றத்தினுடைய ஒரு தொகுப்பாக அமைந்திருக்கின்றது. எனவே சற்றும் மக்கள் அனைவருமே அவதானமாக செயற்படுமாறு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மீண்டும் மீண்டும் உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவரும் பாதுகாப்பாக இருங்கள். மழை தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை. இருப்பினும் ஈரப்பதன் அதிகமாக இருக்கக்கூடிய, மண் ஈரலிப்பு பெறக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய, குறிப்பிடப்பட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் சற்று அவதானமாகவே இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். எனவே உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களையும் பாதுகாப்பாக இருக்க செய்யுங்கள்.